உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நல்ல சத்தான உணவுகள் நாம் நேரத்துக்கு சாப்பிடணும். முதல்ல மனதின் ஆரோக்கியத்தை பற்றியதாகவே அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசலைன்னா அப்போ உடல் ஆரோக்கியம் தேவையில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியமானது. எந்த அளவிற்கு மனதின் ஆரோக்கியமும் அமைதியும் மகிழ்ச்சியும் தேவையோ அதற்கு உடல் ஆரோக்கியம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். உடல்ல ரெண்டு செயல் பிரதானமாக நடக்கும். இதற்கு மனதிற்கு எந்தவித சம்பந்தமும் கிடையாது. ஒன்று, பசி. இந்த பசி அப்படின்றது உடலில் உள்ள சக்திகளை சேர்த்து கொள்வதற்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் தன் உடலை தானே புதுப்பித்து